நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனம். உள்ளங்களே, மீண்டுமாக ஒரு புதிய வழிபாடு. இந்த வழிபாட்டின் ஆரம்பத்திலேயே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் குறித்து பேசிவிட்டேன். இந்த வாக்குத்தத்தம் உங்களது வாழ்க்கை மீது வந்து சேரப்போகின்றது. நிச்சயமாக அவர் சொன்ன காரியங்களை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிடப் போகின்றவரே கிடையாது. இதை நம்பினால் முழந்தால் படியிடுங்கள். முழந்தால் படியிட்டு நித்திய ஸ்துதிக்குரிய என்கின்ற பாடலிலே அத்தனை பேரும் கலந்து கொண்டு அதன் பின்னராக நம்முடைய வழிபாட்டிற்குள் இணைந்து கொள்ளலாம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
ஆண்டவராகிய தெய்வம் இந்த வார்த்தைகளை அன்னைக்கு வேதத்தில் சொல்லிய பொழுது இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டது யார் அப்படின்னு பார்த்தால் யாக்கோபு. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனம். ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை யாக்கோபுவுக்கு சொன்னார் தெரியுமா? ஏன்னா அந்த தருணத்தில் யாக்கோபு கைவிடப்பட்ட நிலையில் இருந்தான். அவன் பண்ணிய ஒரு தப்புக்காக தன்னுடைய சொந்த குடும்பத்தாலேயே கைவிடப்பட்ட நிலையில் இருந்தான். இன்னைக்கு எத்தனை பேர் உங்களது குடும்பத்தால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க? அல்லது நீங்க செய்த தப்புக்களினால் நீங்களே உங்க குடும்பத்தில இருந்து உங்களை ஒதுக்கி வைத்த நிலையில் இருக்கிறீங்க. உங்களுக்கான நற்செய்தி இன்று ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கின்றார்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடப் போவதில்லை. அவர் கைவிட மாட்டார். நீங்க பொறுமையாக இருந்தால் ஆசிரை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க பண்ணிய தப்பையே நினைத்து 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 அதற்காக நீங்க வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பீர்களாக இருந்தால் எப்போது நீங்க மனம் மாற போறீங்க? இதை ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? அன்னைக்கு யாக்கோபு தான் பண்ணிய தப்பு, தன்னுடைய சொந்த சகோதரத்தின் ஆசிரை திருடிக்கிட்டு குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டு அங்க தங்கிக்க முடியாம குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டு உடைச்சிட்டு உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி வர்றான். அப்படி ஓடி வர்ற வேளையில தான் செய்த தப்பு அவனுடைய மன கண்முனையில் தோன்றிக்கொண்டே இருக்குது. அப்போ அவனுக்குள்ளாக ஒரு அழுகை, குமுறல். அந்த நிலையில அவன் தங்குவதற்கு கூட அவனுக்கு இடம் கிடையாது. ஏதோ ஒரு வனாந்தரத்துல கல்ல தலைக்கு தலையணையா வச்சு தூங்குறான். அந்த வேளையில தெய்வம் தோன்றி அவனுக்கு சொல்றாரு ஆறுதலின் வார்த்தைகளாக, நான் உனக்கு சொன்ன காரியத்தை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். உன் குடும்பம் உன்னை கைவிட்டிருக்கலாம், உன்னுடைய அப்பா உன்னை கைவிட்டிருக்கலாம், உன்னுடைய அம்மா உன்னை கைவிட்டிருக்கலாம், உன்னுடைய சகோதரங்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், உன்னுடைய உற்றார் உறவினர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம், உன்னுடைய பேர் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி உன் கூட நெருக்கமாக இருந்தவங்க பல காலங்கள், எப்படி பல காலங்கள் உன் கூட நெருக்கமாக இருந்தவங்க அவங்க எல்லாரும் உன்னை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டார். தெய்வமே உன் கூட இருக்கிறப்போ நீ சந்திக்கிற பிரச்சனை என்ன? அவ்வளவு பெரிய பிரச்சனையா? நீ தப்பு பண்ணதை நான் நியாயப்படுத்தல. ஆனால் அந்த தப்பையும் தாண்டி ஆண்டவர் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர் இருக்கிறதே, அது பெரியது. ஆகவே அந்த ஆசிரை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கும் நீ பொறுமையாக இருந்துக்கோ. ஏன்னா ஆண்டவர் ஒரு பெரிய ஆசிரை கொடுப்பதற்கு முன்னதாக பெரிய பெரிய சவால்களுக்குள்ளாக உன்னை அனுப்பி வைப்பாரு. அதை முதல்ல ஏத்துக்கோ. இதெல்லாம் தெரியும் தான், தெரிந்தாலும் அதற்கேற்ற மனப்பக்குவம் அது என்கிட்ட கிடையாதே, மன வைராக்கியம் என்கிட்ட கிடையாதே. யாக்கோபுக்கும் தான் மன வைராக்கியம் கிடையாது, அவனுக்கும் தைரியம் கிடையாது. ஏன்னா மொத வாட்டிய தன்னன் தனிமையில தன்னுடைய அப்பா அம்மா சகோதரன் இவங்கெல்லாம் விட்டுட்டு தான் உசுரை காப்பாத்துறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான். அந்த நிலையில அவனுக்கு எப்படி மனதுல தைரியம் இருக்கும்? அவனுடைய எண்ணம் பூராக உசுரை காப்பாத்திக்கணும், அவ்வளவுதான். உசுரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சானே ஒழிய தன்னுடைய சகோதரத்திட்டையோ அல்லது அப்பா கிட்டையோ போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நினைக்கல.
நீங்க செய்த தப்புக்காக இப்போ வேணா மனம் வருந்தாம இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா இப்போ வரைக்கும் வேணா மனம் வருந்தாம இருக்கலாம். ஆனால் இந்த வழிபாட்டை பார்த்ததற்கு அப்புறமாகவும் மனம் வருந்தாம இருந்துராதீங்க. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய மன்னிப்பு இருக்கிறதே, அது மாபெரும் சிறந்ததுங்க, அது பெரியதுங்க. நீங்க அந்த மன்னிப்புக்குள்ள வந்தாலே போதும். அது எப்படின்னா, ஒரு காட்டு தீ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காட்டு தீக்கு முன்னாடி ஒரு துளி நீர் அது எம்மாத்துறாங்க. அதே போன்றுதான் உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட பெரிய பாவ காரியங்கள் பண்ணி இருந்தாலும், எப்பேற்பட்ட தப்புக்கள் பண்ணி இருந்தாலும், அவையெல்லாம் ஒரு துளி நீரை போன்றது. எப்படி? ஒரு துளி நீரை போன்றது. எதற்கு முன்னாடி? கடவுளின் மன்னிப்புக்கு முன்னாடி, அவரின் இரக்கத்துக்கு முன்னாடி. நீங்க அந்த பாவ காரியங்களை ஒரு நீர்த்துளியை போல அப்படியே ஆண்டவர் இரக்கத்துக்கு முன்னாடி கொண்டு வாங்க, இந்த நற்கருணை பிரசன்னத்துக்கு முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்து, ஆண்டவரே நான் பண்ண தப்பு, இதற்காக உண்மையாக வேதனைப்படுறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா, எப்படி அந்த காட்டு தீக்குள்ள இந்த துளி நீர் காணாம போகுதோ அது போன்று உங்க பாவ காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு காணாம போயிடும். You could become a fresh new person. This is a new day. இன்று ஒரு புதிய நாள், உங்க வாழ்க்கையில புதிய நாள். எத்தனை பேருங்க இன்னைக்கு தாங்க செய்த தப்ப நினைச்சு நினைச்சு வருந்தி வருந்தி நிகழ்கால ஆசிரையும் சந்தோஷத்தையும் எதிர்காலத்தின் ஆசிரையும் தொலைச்சுக்கிட்டு திரியிறாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, நாம் ஒரு தப்பை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த தப்பை குறிச்சு நினைச்சு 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 வேதனைப்படுறதால நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்குள்ள நம்மால போக முடியாது. தப்ப இந்த இடத்துல நான் கரெக்ட் அப்படின்னு சொல்லவே வரலைங்க, அது தப்பு தான். ஆனா அது எங்க, அது அங்க கிடக்குது. Can you do something about it? Can you go to your past? See, I still remember that there is a saying, your past is a waste paper, your present is a newspaper, and your future is a question paper. Therefore, read carefully and write the answer. If not, you will spoil the entire blessing over your life. உங்க வாழ்க்கை மீது வரக்கூடிய மாபெரும் ஆசீர்வாதங்களை நீங்க இழக்கணுமா அப்படின்னா நீங்க போய் உங்க கடந்த காலத்திலே வாழ்ந்துக்கோங்க. பண்ண தப்ப நினைச்சு நினைச்சு வருந்தி வருந்தி இனி உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு நீங்க அங்கேயே கடந்து வாழ்ந்துக்கோங்க. அப்படி வாழ்றதால என்ன தெரியுமா, ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன காரியத்தை செய்வார் அப்படி என்பதை நீங்க நம்பாம இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்க நம்ப போறீங்களா அல்லது நம்பி ஆசீர் பெற போறீங்களா?
உங்க குடும்ப உடைவுக்கு நீங்க தான் காரணம். அதை உணர்றீங்கல்ல. அன்னைக்கு யாக்கோபு உணர்ந்தான். உணர்ந்தவனுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. நீ போய் உன் குடும்பத்தோட சேர்ந்துக்கோ. போனா இல்ல, மனம் வருந்தி போனா இல்ல, பயந்து கொண்டுதான் போனான். ஏன்னா அவன் வீட்டை விட்டு ஓடி வரும் போது அண்ணன் கொலவெறியோட இருந்தான். தன்னுடைய ஆசிரியை அவன் பறிச்சுட்டானே, ஏமாத்தி அப்பா கிட்ட ஏமாத்தி பறிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோடு தான் இருந்தான். இருந்தாலும் இவன் திரும்பி அண்ணன் கிட்ட போவதாக அண்ணனுக்கு செய்தி அனுப்புனதும் இவனுக்கு தெரியாது அண்ணன் எப்படி இருப்பான் அப்படின்னு. இவன் நினைக்கிறான், நான் போனா அண்ணன் என்ன கொன்னே போட்டுருவான். இருந்தாலும் காரியம் இல்லை, தைரியத்தோட போறான். ஏன்னா நான் இப்போ திருந்திட்டேன், இது வரைக்கும் நான் திருந்தல்ல, ஆனா இப்போ நான் திருந்திட்டேன். எத்தனையோ வருஷ காலம் கடந்து திருந்திட்டேன். இப்போ திருந்தின நான் அண்ணன் கிட்ட போறேன், என்ன நடந்தாலும் சரி. என் தெய்வம் சொல்லி இருக்கிறார் இல்லையா? அவர் சொன்னார், நான் சொன்னதை உன் வாழ்க்கையில செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. யார் என்ன கைவிட்டாலும், என் அண்ணனே கொலவெறியோட என்ன கொல்ல வந்தாலும் அவர் என்ன கைவிட மாட்டார். நம்புனா இல்ல, நம்புனவனுக்கு பரிசாக என்ன கிடைச்சது தெரியுமா? இவன் பயந்துகிட்டே அண்ணன் முன்னாடி போறான். அண்ணன் இவனை தூரத்துல கண்டதுமே எல்லா பகையை மறந்துட்டு ஓடி வந்து தம்பி அப்படின்னு கட்டி அணைச்சுக்கிட்டான். அப்போ அவருடைய நினைப்பு எப்படி தெரியுமா இருந்திருக்கும்? ஐயோ, இத்தனை வருஷ காலம் என் அண்ணனை விட்டு பிரிஞ்சிருந்தனே, இத்தனை வருஷ காலம் சொந்தங்களை விட்டு பிரிஞ்சிருந்தனே, இத்தனை வருஷ காலம் அம்மா அப்பா எல்லாம் பிரிஞ்சிருந்தனே, இதை கொஞ்சம் நான் முன்னாடி பண்ணியிருக்க கூடாதா? அன்பின் உள்ளங்களே, சில நேரங்கள்ல பிந்தி பிறக்கிற ஞானம் பிரயோசனம் இல்லாம போயிருங்க. அந்த நிலை உங்களுக்கு வேணாம். யாக்கோபு ஆசிரோடு வாழ்ந்தான் தான், ஆனா இழந்து போன அந்த நாட்கள், அந்த குடும்பத்தோடு வாழ வேண்டிய அந்த நாட்கள் இழந்துட்டான்ல. இதுக்கு மேல ஏதாச்சும் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? ஆகவேதான் உங்க வாழ்க்கையில நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த நேரத்துல அவற்றையெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. உங்க இந்த ஈகோ எல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் வேணாங்க. யார்கிட்ட எல்லாம் நீங்க போய் ஒற்றுமையாக சமாதானமாக அமைதியாக நீங்க பேசிக்கணுமோ எல்லாம் பண்ணிருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரே ஒரு வாட்டி தாங்க கொடுக்கப்பட்டிருக்குது. இழந்துட்டோம், அதுக்கப்புறமா இந்த வாழ்க்கையில நாம இழந்தது திருப்பி எடுத்துக்கவே முடியாது. நம்ம மேல அன்பு காட்டுறவங்க சில நேரத்துல கோபப்பட்டிருப்பாங்க. அப்படி கோபப்பட்டு இருந்தா அந்த கோபம் அந்த நேரத்துல நமக்கு பெருசா இருந்திருக்கும், அவங்கள விட்டு விலகி வந்திருப்போம். ஆனா இப்ப யோசிச்சு பார்க்குற நேரத்துல அந்த கோபத்தால் அவங்கள இழந்துட்டோமே அப்படி என்கின்ற ஒரு யோசனை நமக்குள்ள வருதா? அப்படின்னா ஆண்டவரை நீங்க நம்புறீங்க. ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் அவர் உங்களை கைவிட மாட்டார் அப்படி என்கின்ற காரியத்தை நம்புறீங்க. அவரை நம்பிக்கோங்க. நீங்க உங்களது ஈகோ எல்லாம் விட்டுட்டு உங்க குடும்ப சமாதானத்துக்காக, உங்க குடும்ப உறவுக்காக நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க. கவலைப்பட வேண்டாம். அந்த இடத்துல போய் நீங்க அவமானப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, போங்க. ஆனா நீங்க அவமானப்படாதபடிக்கு ஆண்டவர் உங்க கூடவே இருப்பார். ஏன்னா உங்களை பார்த்து தான் அவர் சொல்லி இருக்கிறார், நான் சொன்னதை என்னுடைய வாழ்க்கையில் செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்பேற்பட்ட தெய்வங்க. இது நல்ல நேரம். இந்த நேரத்துல நீங்க ஓடி போய் உங்க குடும்பத்தோடு சமாதானமாகி பாருங்க. எத்தனையோ ஆசிரின் காரியங்கள், தடைப்பட்டு கிடந்த ஆசிரின் காரியங்கள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க. நீங்க வேணா சின்ன வயசுல உங்க குடும்பத்தோடு சண்டை போட்டு நீங்க திருமணம் பண்ணி இப்போ உங்களுக்கே 2 பசங்க 3 பசங்க அப்படி நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா உங்க பேரண்ட்ஸ், உங்க பெற்றோர், உங்க சகோதரங்க இன்னும் உயிரோடு இருந்தால் நீங்க பண்ணிய தப்பெல்லாம் மறந்துட்டு அவங்க கூட போய் நீங்க ஒற்றுமையாகிருங்க. அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும், ஏன் தெரியுமா? திரும்பவும் சொல்றேன், இந்த வாழ்க்கையில நீங்க அவங்கள தொலைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க இல்லாது போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறமாக அழுது புரண்டு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஸோ ப்ளீஸ், தயவு செய்து இந்த வழிபாட்டின் வேலையில உங்களை பார்த்து நான் கேட்குறேன், நீங்க என்ன காரியம் தப்பாக பண்ணியிருந்தாலும் அந்த தப்புகள்லாம் ஒண்ணுமே கிடையாது என் தெய்வத்தின் மன்னிப்புக்கு முன்னாடி. அந்த மன்னிப்பு என்கின்ற காட்டு தீக்குள்ளாக வாங்க. உங்க பாவம் என்கின்ற அந்த சிறு துளி நீரை எடுத்துக்கிட்டு ஆண்டவர் அதை ஒண்ணுமே இல்லாதபடி இல்லாது ஆக்கி விடுவார். உங்க வாழ்க்கை சிறப்பை காணும். சிறப்பையும் செழிப்பையும் கண்டுகொண்டு வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். ஆமேன். இப்பொழுது முழந்தால் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு உள்ளத்திலே வைராக்கியம் கொண்டவர்களாக இந்த வழிபாட்டில் என்னுடைய பாவ காரியங்களை போட்டு விட்டேன், நான் பண்ணிய தப்புகள் எல்லாம் போட்டு விட்டேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை சுகமாக அமைதியாக மகிழ்வாக இருக்க போகிறது அப்படி என்கின்ற நம்பிக்கையின் வைராக்கியத்தோடு இந்த இடத்துல இருந்து நீங்க இந்த வழிபாட்டின் ஆசிரியரை பெற்றதன் பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படி என்பதை ஆண்டவர் சொல்லுவார். அதன் பிரகாரம் நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா அவரே சொல்லி இருக்கிறார், நான் உன் வாழ்க்கையில் செய்வதாக சொன்ன காரியத்தை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை. ஆமென், ஆமென்.
அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. எனது புலன்களில் நம்பிக்கை பெருக, உமது மேலான மாட்சிமை சிறக்க, அறிய இயலா குறைகளை விலக்கி எம்மை புதிதாய் பிறக்கச் செய்யும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. கடந்த காலத்து நியமங்கள் முறைமைகள் இனிதே நிறைவடைய மனமே மகிழ்வடையும். புதிதாய் நியமங்கள் முறைமைகள் பிறக்கட்டும், அதனால் மனமென்று மகிழ்வால் நிரம்பட்டும். தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சியே பெருகட்டும், தூய ஆவிக்கும் புகழ்ச்சியே ஓங்கட்டும். அளவிட முடியா மகிழ்ச்சியை திளைக்கட்டும், மூவரும் ஒருங்கே மாட்சிமை பெறட்டும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. பரலோக அப்பத்தை எங்களுக்கு கொடுத்தருளினீரே. அதில் சகல மதுரமும் இன்பமும் உண்டாயிருந்தது. ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, இந்த வெள்ளை நிற அப்பத்தில் எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த இனிமையான நினைவுகளை கொடுத்திருக்கின்றீரே. இந்த அப்பத்தை ஏறெடுத்து பார்க்கின்ற நாங்கள் வாழ்விலே எப்போதும் மகிழ்ந்திருக்கவும், அதன் வழியாக சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழவும் நீர்தாமே கிருபை செய்தருள வேண்டுமென்று சீவியராய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை வேண்டுகின்றோம். ஆமென்.